இன்றைய தகவலானது மாஸ்டர் ஓஷோ அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை பற்றி, பயத்தை பற்றி. நம் எல்லோருக்கும் இருக்கும் அந்த ஒரு விஷயம். Whenever you see some fear, do just the opposite. இதுதான் கரு. நமக்கு பயம் எப்பொழுதெல்லாம் இருக்கின்றதோ அப்பொழுது நமக்கு தோன்றும் அந்த பயத்தை விடுத்துவிட்டு அதற்கு நேர் எதிர்மறையான ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும். புதுமையாக இருக்கின்றது அல்லவா? இதை பற்றி இன்னும் கொஞ்சம். Just a simple principle. Remember, anything that makes you afraid, fearful, is a clear indication of what you have to do. You have to do just the opposite. You are not to become a follower of fear. You have to fight your fear. The moment you decide to fight your fear, you are on the way towards enlightenment. பயம் நம் எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒரு அங்கத்தை பிடித்திருக்கின்றது. அது சில நேரம் சின்ன இடமா இருக்கலாம், ஒரு சிலருக்கு அதுவே வாழ்க்கையாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த பயம் என்கின்ற ஒரு விஷயத்தை நாம் விட்டு வரும் பொழுது நமக்கு நடக்கக்கூடிய அற்புதங்கள், அதை பற்றி தான் இன்றைக்கு சில விஷயங்கள். என்ன சொல்றாருன்னா, பயம் இல்லைன்னா எதையோ பார்த்து நீங்க பயப்படுறீங்க அப்படின்னு இருக்கும்போது அது உங்களுக்கு மிக சரியாக சொல்கின்றது. என்ன என்றால், நீங்கள் எதை செய்ய வேண்டும், எதை பார்த்து பயப்படுறீர்களோ அதை செய்யாமல் ஓடுவதை விட்டுவிட்டு அதை நீங்கள் செய்வதற்கான துணிவை கொண்டு வாருங்கள் அப்படிங்கிறாரு. செய்ய வேண்டாம் என்று நினைக்கும் அந்த விஷயத்தை செய்து பாருங்கள். ஏனென்றால் நீங்கள் உங்களுடைய பயத்திற்கு ஒரு பின்தொடர்ந்து போயிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ உங்களால அந்த பயத்தை உங்களால ஒரு நாளும் விட்டு வெளியே வர முடியாது. வாழ்க்கையில நீங்க எப்பொழுதுமே அந்த பாதையில் தான் சென்று கொண்டே இருப்பீர்கள். நீங்கள் அந்த பயத்தை போக்க வேண்டும். அதற்கு எதிர்த்து ஒரு போராட்டமே நடக்கும். எங்க உள்ளுக்குள்ள. அந்த போராட்டத்திற்கு நீங்கள் தயாராகி விட்டீர்கள் என்றாலே போதும். அதுதான் உங்களுடைய it is that clear path for that enlightenment அப்படின்னு அவர் சொல்றார். அற்புதமான விஷயம் இல்லையா? Whenever you see some fear, just do the opposite. சின்ன விஷயம், ஆனால் பெரிய பெரிய தகவல்களை கொடுக்கும் அந்த ஒரு விஷயம். முதல்ல நாம ஏன் இந்த பயத்தை விட்டு விட்டு போக வேண்டும் என்று பார்க்க போகின்றால், இந்த பயமானது நிறைய நேரம் நம்முடைய அந்த தூண்டுதலுக்கு ஒரு தூண்டிலும் ஒரு சின்ன விஷயம். இந்த கேட்டலிஸ்ட்னு சொல்லுவோம்ல, அந்த ஒரு ரியாக்ஷன், கெமிக்கல் ரியாக்ஷன்ல ஆட் பண்ணுவாங்கல்ல, சின்ன விஷயம்தான். ஆனால் அதன் மூலமாக அந்த வெளிப்பாடு என்பது மிகவும் அதிகமாக இருக்கும். அதை போலத்தான் இந்த தியானம் என்கின்ற விஷயமானது இந்த வாழ்க்கையில் நம்மிடம் சேரும் பொழுது இந்த பயம் என்கின்ற அந்த ஒரு விஷயத்தை விடுத்துவிட்டு வெளியே வருவதற்கு இந்த பயத்தையே ஒரு சின்ன ஒரு கேட்டலிஸ்டாக மாற்றி அதை உபயோகப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி என்கின்ற அந்த ஒரு சிகரத்தை தொடுவதற்கு நம்மை வேகமாக தள்ளும் ஒரு விஷயமாக மாற்றிவிடுகிறது. என்னது? இந்த பயம் என்கின்ற ஒரு விஷயம். பயம் என்கின்ற இந்த விஷயத்தை நாம் எப்பொழுதுமே ஒரு தடைக்கல்லாக பார்க்காமல், அது நமக்கு நம்முடைய வாழ்க்கையில அந்த பர்சனல் குரோத் இருக்கு இல்லையா, நம்மளுடைய தனிப்பட்ட அந்த முயற்சி, தனிப்பட்ட அந்த முயற்சி மூலமாக வரும் அந்த வெளிப்பாடு, வாழ்க்கையில அந்த பர்பஸ் ஆஃப் லைஃப் எல்லா விஷயங்களா இருந்தாலும் சரி, அந்த என்லைட்டன்மெண்ட் ஆக இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, நம்மை வேகமாக அந்த பாதையில் நம்மை நகர்த்தி செல்வதற்கு, அப்படியே மெதுவா போயிட்டு இருக்கு, வேகமாக அந்த ஒரு புஷ் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த பயம் என்கின்ற விஷயத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையில் மேற்கொள்ள முடியும். இந்த பயத்தை எப்படியெல்லாம் நாம் உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிற பார்க்கும்பொழுது, அது ஒரு காம்பஸ் மாதிரி நீங்க உபயோகப்படுத்தலாம். எப்படி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உதாரணம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஸ்பீக்கராக மாற வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனா உங்களுக்கு என்னன்னா மேடையில் சென்று பேசுவதற்கென்றால் கொஞ்சம் பயம் இருக்கின்றது. அப்பொழுது என்ன சொல்கிறார்னா, அந்த பயம் என்கின்ற விஷயம் என்ன சொல்கின்றது உங்களோட வாழ்க்கையில் பார்த்தா, நீங்க உள்ளுக்குள்ள ஒரு கண்டிப்பாக அந்த ஒரு ஸ்பீக்கர் அந்த ஒரு திறமையை உங்களுக்கு வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதால் தான் இந்த பயம் என்கின்ற ஒரு விஷயமே உங்களுக்குள் இருக்கின்றது. அந்த பயம் என்கின்ற விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா, உங்களால் அதை நீங்கள் அந்த பயத்தை அட்டாக் பண்ண முடியும். அது தாண்டி போகலாம், வேறு வழிகள் இருக்கிறது. இருந்தாலும் அந்த பயம் என்கின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது, ஆமா எனக்கு ஏன் பயம் அப்படின்ட்டு உட்கார்ந்து கொஞ்சம் அந்த செல்ஃப் இன்ட்ராஸ்பெக்ஷன் ஆராய்ச்சி செய்யும் பொழுது உங்களுக்கு சரி அதை கடந்து வருவதற்கான வழிமுறைகள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு புலப்படும். அதை உபயோகப்படுத்தி உங்களுக்குள் இருக்கும் அந்த ஒரு திறமை வெளியே வந்து சேரும். இது ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். அடுத்து இன்னொரு உதாரணம் எதுக்கென்றால், நமக்கு வாழ்க்கையில் ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸ் யாருக்குத்தான் இல்லை, ஏதேனும் ஒரு வகையில வந்து கொண்டே இருக்கிறது, சென்று கொண்டே இருக்கிறது. அதுல அந்த நடுநிலைத்தன்மை எப்படி எப்பொழுது நாம் கையாளுகின்றோமோ அப்பொழுது நம்மளால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ஸ்மூத்தா போகுது. இருந்தாலும் அந்த பிரச்சனை நமக்கு வருகின்றதுனால ஒரு பயம், ஐயோ அவர்கிட்ட பேசுனாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, ஏதாவது சொல்லிடுவாங்க. அப்பொழுது அது என்ன சொல்கின்றது என்று பார்த்தோம் என்றால், நிறைய நேரம் அது வெளியே இருக்கும் பிரச்சனை இல்லை, உங்களுக்குள் இருக்கும் அந்த ஒரு விஷயமானது, அந்த செல்ஃப் லவ், அன்பு, எதுவா இருந்தாலும் சரி, அது உள்ளுக்குள் நீங்கள் சென்று பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு தருணம் அது. அந்த ஒரு பயம் உள்ளே இன்னும் நிறைய நேரம் உங்களுக்கு உள்ளேயே சென்று அந்த கனெக்ஷன் பண்றதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. அந்த பயம் அந்த உள்ளுக்குள் சென்று நீங்கள் உங்க அந்த அன்பை வெளியே இல்லைங்க, முதல்ல உள்ளுக்குள் அந்த அன்பை செலுத்து அதை பார்க்க ஆரம்பித்தாலே போதும், வெளியே இருக்கும் அந்த ஒரு பிரச்சனையானது உங்களுக்கு உள்ளே எப்படி சரி செய்யணும்னு தெரிஞ்சுட்டா வெளியேயும் அதே ஒரு விஷயத்தை உபயோகிக்கும் பொழுது பிரச்சனை என்ன அப்படின்னு உங்களுக்குள்ள இருந்தா தானே பிரச்சனை. எப்படி மாற்ற வேண்டும்னா உங்கள் முகத்தில் புன்னகை வரும். அந்த புன்னகை பார்த்தாலே மற்றவர்கள், ஆஹா என்ன இது, நேத்து தானே இப்படி பேசணும், இன்னைக்கு நம்ம கிட்ட சிரிச்சிட்டு இருக்காளே, வித்தியாசமா இருக்கே என்ற ஒரு நினைப்பு வரும். அது வரும் பொழுதே தானாக பிரச்சனை என்கின்ற ஒரு விஷயமே நம்மை விட்டு ஓடிவிடும். அடுத்து நமக்குடைய இந்த உடலில் இருக்கும் பிரச்சனைகள், the overall health and wellness, இதை பற்றி பார்க்கும் பொழுது நிறைய நேரம் நாம் அந்த சீரான உடல் ஆரோக்கியத்துடன் இருப்பதற்கான வழிமுறைகள், பயம் அப்படின்னு இருக்கு, ஐயோ எனக்கு என்ன ஆகுமோ, வயசான காலத்துல நான் எப்படி இருப்பேனோ, அப்பொழுது இப்பொழுது நீங்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது காலையில் சீக்கிரம் எழும்பது, தியானம் செய்வது தவறாமல், அப்புறம் அந்த சரியான உணவை மேற்கொள்வது, புத்தகங்களை வாசிப்பது, அதாவது கீப்பிங் the mind soul, எல்லாவற்றையும் சந்தோஷமாக வைத்திருப்பது, சரியான அந்த நட்பை தேர்ந்தெடுப்பது, இது எல்லாவற்றையுமே நாம் சரியாக செய்ய ஆரம்பித்து விடுவோம் இல்லையா? இது எல்லாமே அந்த சின்ன சின்ன விஷயங்கள் நம்முடைய இந்த பயம் என்கின்ற ஒரு விஷயத்தை நாம் போக்குவதற்காக செய்யும் அதை ஜஸ்ட் அட்டாக் it, அதனுடன் சண்டை போடுங்கள். எதற்கு? அதை வெல்வதற்கு, அதை விட பெரிதாக அது ஒண்ணுமே இல்லாம மாற்றி விடுவதற்கு. இந்த பயம் என்பது ஒரு ஆசானாக நமக்கு மாறிவிடுகிறது. எப்பொழுது நம்முடைய அந்த தவறுகள் என்று நினைக்கக்கூடிய அந்த விஷயங்கள் அது வந்து ஒரு படிப்படியாக மாறும் பொழுது அது நமக்கு ஒரு பெரிய ஆசனாக மாறிவிடுகிறது. இந்த பயம் என்கின்ற ஒரு விஷயம் வந்து நிறைய நேரம் நாம் அந்த ஒரு சிச்சுவேஷன்ல எப்படி ஒரு அடாப்டேஷன் சொல்றோம் இல்லையா, இந்த இயற்கையை பார்த்து தெரிந்து கொள்ளும் அந்த ஒரு விஷயம் எப்படி இந்த ஆயிரக்கணக்கான வருடங்கள் இது அதே போல we are just getting adapted. ஒரு இடத்துல வந்து தெரியாத இடத்துல நம்ம விட்டுட்டாங்க, ஆனா அந்த இடத்திற்கு ஏற்றா போல நம்மை மாற்றிக்கொள்ளும் அந்த படிப்பினைகள் நமக்கு சொல்லிக் கொடுக்கும் ஒரு ஆசான். அந்த பயம், ஐயோ எப்படி இருப்போமோ, இல்ல இப்படி இருக்க போகின்றோம் என்று நம்மை தெளிவுபடுத்தி கொண்டு அந்த இடத்திற்கு ஏற்றவாறாக நம்மை மாற்றிக்கொள்வது. அடுத்து அந்த கனிவு என்கின்ற விஷயம், எம்பத்தி என்கின்ற விஷயம், இது மற்றவர்களிடம் கொடுப்பது. முதல்ல நமக்கு நாமே நம்மையே சாடிக்கொள்ளாமல் நமக்கும் அந்த அன்பு, அந்த கனிவு என்கின்ற விஷயத்தை கொண்டு வந்து அதே நிலையில் தானே மற்றவர்களும் இருக்கிறார்கள் என்கின்ற அந்த ஒரு நினைப்பை கொண்டு வருவது. இதற்கு பயம் என்கின்ற ஒரு விஷயம் வந்து நமக்கு இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், ஏன்னா நம்மை கூட கொஞ்சம் புரிந்து கொள்வதற்கு இந்த பயம் என்கின்ற விஷயம் வந்து ரொம்பவே உறுதுணையாக இருக்கின்றது. அடுத்து பயத்தை இன்னொரு அற்புதமான விஷயமாக உபயோகிப்பது எப்படி? It can be that stepping stone for your success. ஒரு படிக்கல்லாக மாற்றுவது, தடைக்கல்லாக இருப்பதை விடுத்துவிட்டு இந்த படிக்கல்லாக எப்படி மாற்றுவது? உதாரணம் இன்னொன்று, ஒரு வியாபாரி அவர்கள் பயத்தோட இருக்கிறாங்க. பக்கத்துல ஒரு பெரிய ஒரு புதிதாக ஒரு கட்டிடம் கட்டுகிறார்கள். அதுல ஒரு பெரிய கிராசரி ஷாப் இருக்கும். ஏன்னா இவரே ஒரு சின்ன மளிகை கடை தான் வச்சிருக்காரு. பெருசா ஒரு கடை வந்துட்டு நம்மளுடைய வியாபாரம் படுத்து விடுமோ? இல்லை. அவர் அப்பொழுது அந்த இடத்தில் நானும் நன்றாக இருக்க வேண்டும், அந்த வியாபாரியும் நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு கம்பேஷன், ஒரு எம்பத்தி அவரிடம் இருக்கிறது. எல்லாரும் நன்றாக இருக்க வேண்டும். என்னன்னா நான் நன்றாக இருந்தால்தான் அவர் நன்றாக, அவர் அப்படின்லாம் இல்லை. அவருக்கு ஒரு பயம் முதல்ல வந்துடுச்சு, ஐயோ அவர் வந்துட்டாரே நம்மளுக்கு என்ன ஆகும்? இல்ல, இப்ப வந்து நினைப்பு மாறுகிறது. மாறும் பொழுது அவர் என்ன செய்கிறார் என்றால், அவரும் வருகிறார், அந்த வியாபாரமும் நன்றாக செல்கிறது. இவருக்கு கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. இருந்தாலும் என்ன நடக்கிறது என்றால், பிற்காலத்துல அவர் சொல்றாரு, நான் வந்து என்னுடைய இடம் மாறப்போகின்றது, நான் வேறு இடத்துக்கு செல்ல வேண்டும், அதனால என்னுடைய வியாபாரத்தை நீங்க வந்து எடுத்துக்கிறீங்களா அப்படின்ற ஒரு பேச்சு. அப்பொழுது இந்த சின்ன வியாபாரிக்கு அந்த எண்ணம், அந்த பயம் என்கின்ற ஒரு விஷயத்தை கடந்து அவர் அவரிடம் கொடுக்க அந்த கம்பேஷன், எம்பதி, அந்த விஷயம் ஒரு அன்பானது எப்படி விஸ்வரூபமாக மாறி அவரிடமே அந்த பெரிய வியாபாரம் வந்து சேர்கிறது இல்லையா? இதெல்லாமே சின்ன சின்ன உதாரணங்கள். நாம இந்த பயம் என்கின்ற விஷயத்தை பெரும்பாலும் இந்த உறவுகளில் நாம வந்து பார்க்கும் பொழுது அதை விடுத்து விட்டு இல்ல, அதில் வந்து அன்பை கலப்பது. அந்த அன்பை கலந்தாலே போதும். அந்த அன்பு தாங்க இந்த பயம் என்பதற்கு பெரிய எதிரி. அதனால அந்த பயத்தை எப்படி நீங்கள் வந்து அப்படியே டேக்கிள் பண்ணணும்னா, இந்த அன்பு என்கின்ற விஷயத்தை கொஞ்சம் உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக்கி கொண்டே போனீர்கள் என்றால் பிரச்சனை என்று எதுவும் கிடையாது. இந்த பயம் என்கின்ற விஷயம் எப்படி நம்மை ஒரு நிழல் போல தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. அப்பொழுது அதை எப்படி நாம் வெளியே வருவது? நிழல் போல தொடர்ந்து நமக்கு இருக்கும் அந்த லிமிட்டிங் பிலீஃப்ஸ், நம்மளுடைய எண்ணங்கள். இப்படி நம்மளோட அம்மா அப்பா எல்லாம் சொல்லியிருப்பாங்க, இல்ல உனக்கு வந்து படிப்பு கம்மியா தான் இருக்கு, அதனால உன்னால இந்த தொழிலை செய்ய முடியாது, உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பத்தாது, அதனால இந்த புதிய பொசிஷன் உன்னால் அப்ளை பண்ண முடியாது, ஆஃபீஸ்ல கொலீக் சொல்றாங்க. இதை போன்ற உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள அந்த லிமிட்டிங் பிலீஃப், உன்னால இதுதான் முடியும், இதுதான் முடியும் என்று நீங்கள் உங்களுக்கே ஒரு தடை போட்டுக் கொண்டீர்கள். அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து கொஞ்சமாக வெளியே எட்டி பார்ப்பது, இல்ல என்னால முடியும், எப்படி அந்த பயத்தை நீங்க வந்து எதிர்கொள்ள ஆரம்பிக்க, எப்படி உங்களுடைய திறமையை வளர்த்துக் கொள்வது, புதுசா ஏதாவது கோர்ஸ் படிக்கிறது, ஆன்லைன் கோர்ஸ், இல்லது புதிதாக அந்த நபரை சென்று சந்திப்பது, அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு புதிய ஒரு கண்ணோட்டம் வருவது, இதெல்லாமே அந்த பயம் என்கின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்த லிமிட்டிங் பிலீஃப்ஸ் இருந்து கொஞ்சம் வெளியே வருவதற்கு அதை நீங்கள் ஒரு படிக்கலாக மாற்றிக்கொள்வது.
உங்களுடைய அந்த கம்ஃபர்ட் ஜோன்னு சொல்றோம் இல்லையா, அதிலிருந்து வெளியே வருவதற்கு இந்த பயம் என்கின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ஒரு ஆயுதமாக எடுத்துக்கொண்டு, இல்ல நான் வெளியே வரப்போகின்றேன் என்று சொன்னீர்கள். அந்த ஃபியர் ஆஃப் the unknown, அதுதான் நிறைய நேரம் நிறைய பேருக்கு பிரச்சனையாக வருகிறது. அந்த புதிதாக ஒரு இடத்திற்கு மாறி செல்ல வேண்டும் என்பது. ஐயோ குழந்தைங்களுக்கு படிப்பு, புதுசா ஸ்கூல் இருக்கும், புதுசா வீடு போய் பார்க்கணும், எப்படி முடியும்? இல்ல, அந்த இடம் ஒருவேளை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரகாசமான அந்த எதிர்காலத்தை தரக்கூடியதாக இருக்கலாம். உங்க குழந்தை ஒருவேளை அங்க போயிட்டு பக்கத்துலயே ஒரு பேட்மிண்டன் கோச்சிங் சென்டர் இருக்குமா இருக்கும். உங்க குழந்தைக்கு அதுல ஒரு ஆசை வந்து ஒருவேளை உங்களால் தினமும் கொண்டு செல்லும் ஒரு இன்டர்நேஷனல் லெவல் சாம்பியனாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இதுதாங்க நாம் நம்முடைய அந்த பயம் என்கின்ற விஷயத்தை எதற்காக விட வேண்டும் அப்படிங்கிற ஒரு சின்ன உதாரணம். இந்த பயம் என்கின்ற விஷயமே நம்முடைய இந்த ஞானத்தின் ஒளி, அதற்குரிய ஒரு பாதையாக கூட இருக்கலாம். எப்படி? பத்ரிஜி உதாரணம் எடுத்துக்கலாமே. He is an open book. அவரை பற்றிய தெரியாத விஷயங்களே கிடையாது. ஒரு திறந்த புத்தகமாக நம்மை மாற்றிக்கொள்வது. We are becoming vulnerable, இல்லையா? நம்மை வந்து ஒருவேளை அதே ஒரு விஷயமா எடுத்துக்கொண்டு நம்மளுடைய மைனஸ் பாயிண்ட் எடுத்துருவாங்களோ? இல்ல, எந்த ஒரு பயமும் கிடையாது. பயமே இல்லாத அந்த ஒரு அழகான தன்மை அதற்கு சென்று விடுவது, அதுதான் அற்புதமான விஷயம். So it is the path for your enlightenment. இதை நாம் கண்டிப்பாக முயற்சி செய்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்து அந்த தைரியமான ஒரு விஷயம். பயம் என்கின்ற ஒரு விஷயம், தைரியம் என்கின்ற ஒரு விஷயம் ஆப்போசிட் மாதிரி தெரியும். ஆனா அந்த பயத்தை நாம் கையில் எடுக்கணும். அந்த தைரியம் என்பது தானாக வந்து அந்த பயத்தை வெற்றி கொள்வதற்கு எதுவாக இருந்தாலும் சரி. ஒரு சிலருக்கு அந்த உயரத்தை பார்த்தால் பயமா இருக்கும். அப்படின்னா என்ன பண்ணணும்? கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க மாடி ஏறி பார்க்கறது, அப்படியே கைகளை பிடித்து கொண்டு, நண்பர் கை பிடித்து கொண்டு கீழே எட்டி பார்ப்பது, இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துல இருப்பது, ஏணிப்படிகள் ஏறுவது, கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொண்டு மேபி ஒருவேளை அது ஒரு 6 மாசம் கூட ஆகலாம், இல்லை ஒரு வருடம் கூட ஆகலாம். ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் உங்களால் அந்த மாடிக்கு ஏறி கொண்டு செல்லக்கூடிய ஒரு தைரியம் வரும். அப்பொழுது அங்கிருந்து பார்க்கும் பொழுது எப்படி இவ்வளவு அழகாக இருக்கிறது இல்லையா? சின்ன சின்ன விஷயங்கள், மரம் தூரத்தில் இருக்கும் அந்த பில்டிங்ஸ் பார்க்கும்போது எப்படி அழகாக தெரிகிறது. இது எல்லாமே இந்த விஷயத்தை இவ்வளவு நாளும் நான் விட்டுட்டேனே, ஒரு பறவை போல அந்த காற்று உங்கள் மீது அந்த இடத்துல மேலே படும் பொழுது ஒருவேளை பயமா இருக்கலாம். ஆனால் அதுவே கொஞ்சம் நேரம் இருக்கும் பொழுது மிகவும் ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய விஷயம். சின்ன சின்ன விஷயம் இது வரைக்கும் நீங்க அதை வந்து அனுபவித்திருக்கவே மாட்டீர்கள். அந்த பயத்தை விடுவது என்கின்ற விஷயத்தை கையில் எடுக்கும் பொழுது அதன் மூலம் கிடைக்கும் அந்த புதிய ஒரு சுதந்திரம். இதுதான் ஓஷோ அவர்களும் சொல்கின்றார்கள். இதுதான் நம்ம பார்த்தோம்.
அந்த பப்ளிக் ஸ்பீக்கிங் ஒரு உதாரணம் சொன்னேன். அப்புறமா புதிய புதிய அனுபவங்களை தேடுவது, அதாவது டிராவல் பண்றதுக்கு ஒரு கம்பானியன் இல்லையே அப்படிங்கிற விஷயத்த பிகம் that solo traveller இருக்கட்டும், இருந்தாலும் என்ன அந்த பயம் என்கின்ற விஷயம். முதல்ல ஒரு புதுசா ஒரு இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கலாம். ஆனால் போகும் வழியில் அந்த நண்பர்கள், புதிய புதிய நண்பர்களை உருவாக்கி கொண்டு எல்லாரும் the whole world safe என்கின்ற அந்த ஒரு அறிவை நீங்கள் பெறும் பொழுது, அதனால பயம் என்கின்ற விஷயத்தை நீங்கள் வந்து புறக்கணிப்படுத்தி விட்டுவிட்டு அதை கையில் எடுத்து yes, I'm going to work on my fears என்று நான் கூட அந்த பக்கெட் லிஸ்ட் போடுவாங்க இல்லையா, அதே போல நானும் ஒரு ஃபியரோட பக்கெட் லிஸ்ட், இதெல்லாம் என்னுடைய பயங்கள், பயம் அப்படின்னு ஒரு லிஸ்ட் போட்டு அதிலும் நான் ஒன்று ஒன்றாக டிக் போட்டு கொண்டு தான் இருக்கிறேன். ஸோ அது போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள், அற்புதங்கள் நிறையவே நடந்திருக்குது. நிறைய நிறைய சந்தோஷங்கள், இழந்த சந்தோஷங்கள் அப்படிதான் சொல்லுவேன். அதை இப்போ அந்த சந்தோஷங்களை நாம் திரும்ப அதை பிடிக்கும் பொழுது அதில் இருக்கும் அந்த வானளாவிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதாவது இந்த பயம் என்பதை நீங்கள் வந்து ஒரு எதிரியாக பார்க்காமல் நண்பராக மாற்றிக்கொண்டீர்கள் என்றால், அதாவது ஒரு கைடாக எடுத்துக்கலாம், ஒரு டீச்சரா எடுத்துக்கலாம், ஒரு கைடா எடுத்துக்கிட்டீர்கள் என்றால், சரி எனக்கு இந்த மிருகத்தை பார்த்தால் பயம் என்று வைத்துக் கொள்ளலாம். அப்பொழுது நான் என்ன செய்வேன்? போய் அந்த மிருகத்தை பற்றி கொஞ்சம் ஏதாவது, பாம்பு என்றே வைத்துக் கொள்ளலாம், அந்த பாம்பை பற்றின ஒரு ஆராய்ச்சி செய்வேன். சரி, இதுல வந்து பாய்சனஸ் ஸ்னேக்ஸ்ன்னு கொஞ்சம் இருக்கு, நான் பாய்சனஸ். ஸோ அதை பற்றி நான் ஏதாவது புதுசா அந்த ஒரு ஒரு அப்பொழுது நான் புதிதாக ஒரு பாம்பை பார்த்தேன்னா, ஓ இது பாய்சனஸ் ஸ்னேக்கா நான் பாய்சனஸ் என்று ஒரு ஆவல் எனக்கு வர தோணும். ஒரு அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது. இது வரைக்கும் நான் அதை பார்த்து பயந்துதான் ஓடிட்டு இருந்தேன். ஆனா இப்போது ஓ அது என்ன பாம்பு, ஒருவேளை நான் பாய்சனஸ் ஸ்னேக்கா இருந்ததுன்னா விஷம் இல்லாத அது பாட்டுக்கு போயிட்டு போகுது, எனக்கு என்ன பிரச்சனை இல்லையா? அந்த ஒரு அறிவு அதை பார்க்கும்பொழுது மேபி கொஞ்ச நாள் போச்சுன்னா ஒரு பாம்பு அதை பற்றின ஒரு கிளாஸ் நடக்கும் பொழுது ஒருவேளை அந்த பாம்பையே தொட்டு பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் கூட என்ன நடக்கலாம். அப்பொழுது ஆஹா எவ்வளவு ஒரு மெதுவாக இருக்கின்றது, அதை பற்றி இன்னும் கொஞ்சம் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம். அதனால எனக்கு அந்த பயம் என்கின்ற ஒரு விஷயம், பாம்பு பக்கத்துல போனா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அதோட வேலையை பார்க்குது, நான் என் வேலையை பார்க்கிறேன் என்கின்ற அந்த ஒரு அந்த பயந்த ஒரு அந்த அந்த தன்மை, திடீரென்று ஒரு பதற்றம் வருகிறது, அந்த தன்மை இல்லாமல் எப்பொழுதும் அந்த நடுநிலையான அந்த ஒரு சந்தோஷத்தை மனதில் எப்படி வைத்துக் கொள்வது என்றது இந்த பயம் என்கின்ற ஒரு விஷயத்தையும் நாம் எடுத்துக்கொண்டு அதை அந்த பயணத்தில், நம்முடைய பயணத்தில் இந்த பயம் என்கின்ற ஒரு விஷயத்தையும் அதை புறக்கணிக்காமல் அதை கையில் எடுத்துக்கொண்டு அதை ஒரு ஆயுதமாக எடுத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் அந்த பயங்கள் என்று என்னெல்லாம் இருக்கின்றதோ அதை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நேர்கொள்வது. இதுதான் நாம் இந்த என்லைட்மெண்ட் பாதையில் ஒரு முக்கியமான ஒரு அங்கம். ஸோ இதுதான் நான் இன்று பயத்தை பற்றி சொல்லிக்கொள்ள விரும்பிய சில தகவல்கள்.